சொர்க்கத்துக்கு நீசா போகிறான். ஆனால் நீசா உடம்புல இருக்கிறது டிராகன் பாய். ஆக்சுவலாக என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து டிராகன் பாய் வந்து நீசா உடம்புக்குள்ளே போயாச்சு. இப்போ ரெண்டு பேரும் ஒரே உடம்புல தான் இருக்கிறாங்க. டிராகன் கிங்கும் வந்து 7 நாட்களுக்குள்ளே டிராகன் பாய் வந்து உயிரோட வரல அப்படின்னா இந்த வில்லேஜில் இருக்கிற எல்லாரையுமே கொன்னுடுவேன் அப்படின்னு மிரட்டுறாரு. நம்ம நீசாவோ இந்த வில்லேஜில் இருக்க ஒருத்தர் தொட்டாலும் உன்னை நான் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து மிரட்டிட்டு தடியனும் நீசாவும் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. போகிற வழியில தான் வந்து யார் அந்த உடம்பை வந்து கட்டுப்படுத்துறது அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா நீசா அவரோட பவர் யூஸ் பண்ணால் அவன் டெவில் அப்படின்னு சொல்லிட்டு ஹெவனில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் அப்படின்றனால ஒரு இடத்துல நிறுத்தி அவனுக்கு வந்து ஸ்லீப்பிங் பில்லை வந்து கொடுக்குறாரு. அந்த ஸ்லீப்பிங் பில்லை நான் சாப்பிட்ட உடனே நம்ம டிராகன் பாய் வந்து நம்ம நீசாவோட உடம்ப வந்து கண்ட்ரோல் எடுத்துறாரு. அதுக்கப்புறம் வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸில் வந்து நம்ம தடியனையும் வந்து பொல பொலன்னு பொழந்துறாரு. அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக கிளம்பி ஹெவனுக்கு போகிறாங்க. ஹெவனில் வந்து இந்த மொட்டை சாமி தான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சாமியார், இந்த இடத்தோட இப்போதைக்கு மேனேஜர்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த சாமியார்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி என் சிஷ்ய பிள்ளை வந்து 7 டே ட்ரையலுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்றாங்க. அவரும் ஆஹா என்ன தெய்வீகமான முகம் அப்படின்னு சொல்கிறாரு.